என் செல்லமே, வலிகளால் தான் வாழ்க்கையா? நீ என்னை ஏன் இவ்வளவு சோதிக்கிறாய் என்று என்னிடம் கோபமாக பேசுகிறாய் என் செல்லமே. ஆனால் உனது ஒவ்வொரு வலியையும் நான் உணர்கிறேன். உன்னில் எவ்வளவு வருத்தம் இருக்கிறதோ அதே அளவு என் மனதில் கருணை பெறுகிறது. நீ என்னை எவ்வளவு கோபித்தாலும் உனக்கு நன்மை மட்டுமே செய்ய வேண்டும் என்றுதான் நான் யோசித்து கொண்டிருக்கிறேன். அதைத்தான் செய்கிறேன் உன் சாயப்பா. நான் உன்னை விட்டு போகவில்லை, போகவும் மாட்டேன். ஒவ்வொரு கணமும் உன் பின்னே நிழலாய் காத்திருக்கின்றேன். நீ புரிந்து கொள்வதற்கான நேரம் வரும்போது அனைத்தும் தெளிவாகும் என் செல்லமே. கவலைப்படாதே. சாயி சாயி என்று என்னையே நினைத்து கொண்டிருக்கும் உன்னை நான் சோதிக்கிறேன். ஆனால் கைவிட மாட்டேன். உனக்கான அருள் கொட்டப்போகிறது. ஆனால் அதற்கு தகுதி வேண்டும் என்பதால் தான் இந்த பரீட்சைகள். மனம் கலங்காதே என் செல்லமே. இவையெல்லாம் உன் சாய்பாபாவின் லீலைகள். அமைதியாயிரு. என் துணை எப்போதும் உனக்குத்தான் என் செல்லமே. என் நிலை என்றும் மாறும் என்ற உன் ஏக்கம் நான் நிச்சயமாக அறிவேன். உன் நிலை நீ நினைத்ததை விட சிறப்பாக மாறும். கவலைப்படாதே. வாழ்க்கையில் கடந்து வந்த பாதையை நினைத்து கலங்க வேண்டாம். தேவைப்படும் சமயத்தில் வரும் நண்பர்களும் சரி, உறவுகளும் சரி, உனது நிலை தடுமாறும் சமயத்தில் அருகில் வரவே யோசிப்பார்கள். உன் துயரங்கள் போக்க உன் சாயப்பா நான் இருக்கிறேன். பொறுமையாக இரு, நம்பிக்கையுடன் இரு. நான் இருக்கிறேன், உன்னை கைவிட மாட்டேன். உன் மீது எனக்கு இருக்கும் அன்பு எல்லையில்லாதது. நீயே என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். நீயே என்னை விட்டு விலகினாலும் உன்னை விட்டு நான் விலகிச் செல்ல மாட்டேன். குருவிடம் முடியாது என்று எதையும் நினைக்காதே. பணம் மட்டுமே எதையும் சாதித்து விடாது. இறை அருளை மதித்து யார் நடந்தாலும் எல்லாம் வெற்றியாகத்தான் முடியும். வாழ்க்கையில் நீ விடும் ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் பதில் உண்டு. ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் பதில் இருக்கிறது. கலங்க வேண்டாம். உன் நிம்மதியில்லாத வாழ்வை நான் இன்பம் பொங்கும் வாழ்வாக மாற்றுவேன். மனநிலைக்கு தகுந்தாற் போல பேசிவிட வேண்டாம். ஏனென்றால் மனநிலை மாறலாம், ஆனால் பேசிய வார்த்தைகள் ஒருபோதும் மாறாது என் செல்லமே. தவறவிட்ட வார்த்தையால் வாழ்க்கையே தவறும் அபாயம் உள்ளது. ஆகவே எப்பொழுதும் பொறுமையையும் அமைதியும் தேவை. நீ போகும் பாதையெல்லாம் சொர்க்கமாக அமையும். என்னை நம்பி இருப்பவர்களுடன் நான் எப்போதும் இருப்பேன். இதை ஒவ்வொரு நிகழ்விலும் நீ உணர்வாய். உனக்கு நல்வழி ஏற்படுத்துவது இந்த சாய்பாபாவின் பொறுப்பு. ஆம் செல்லமே, யாரையுமே திட்ட வேண்டாம், யாரையும் சாபம் விட வேண்டாம், கெடுதல் நினைக்க வேண்டாம். நாம் எதை செய்கிறோமோ அதுவே நம்மை வந்து சேரும் என்று நான் பல முறை உன்னிடத்தில் எச்சரிக்கை செய்திருக்கிறேன். நாம் மனம் வருந்தினாலே போதும், நமக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கு தண்டனை கிடைத்தே தீரும்.
ஆம், உன் வாழ்க்கையை இந்த சாயப்பாவிடம் ஒப்படைத்த பின், உன் கரங்களை இறுக பற்றிய பின் உனக்கு ஏன் இந்த வீண் கவலை? உன் நம்பிக்கையை நான் காப்பாற்றாமல் விட்டு விடுவேனா? காத்திரு என் செல்லமே, நிச்சயமாக உன் சாயப்பா நல்லதையே நடத்தி வைப்பேன். வாழ்க்கையில் ஏற்படும் சோதனைகளை இதுவும் கடந்து போகும் என நினை. இதுவும் கடந்து போக வேண்டும் என்று நினைத்து கொள்ள வேண்டும். உன் முயற்சிக்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும் நேரம் இதுதான். வெற்றி பெற்று மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். யார் உனக்கு துரோகம் செய்தால் என்ன? அவர்களை மன்னித்து விடு, மறந்துவிடு. உன் நல்ல குணத்திற்கும் எந்த குறையும் வராமல் உன் சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன். புண்ணியங்கள் அழிவதும் இல்லை, பாவங்கள் கழிவதும் இல்லை. நினைத்ததும் விதைத்ததும் நடந்தே தீரும் என் செல்லமே. யாரை நம்பியும் நீ இங்கு வரவில்லை. நான் சொல்வது சரிதானே? உனக்கு உணவு, வாழ்வு, அன்பு அனைத்தையும் உன் சாயப்பா நானே தருகிறேன். அடுத்தவர்களின் வார்த்தைக்கு நொந்து போகாதே. நானே உனது துணை. உன்னை காப்பது உன் சாய்பாபாவின் கடமை அல்லவா? இறைவன் நேரில் வருவதில்லை, ஆனால் ஏதோ ஒரு உருவத்தில் நம் கூடவே இருந்து நம்மை காத்து கொண்டுதான் இருக்கிறார். உன் எண்ணமும் செயல்களும் அவருக்கு தெரியும். உன் சாயப்பாவுக்கு நன்றாக தெரியும். அவருக்கு உண்மையாக மட்டுமே இரு. நிச்சயமாக வாழ்க்கையில் உயர்வடைந்து விடுவாய். இன்று இருப்பது போல மனிதர்கள் நாளை இருப்பதில்லை. ஆம், ஒன்று பணத்தால், இன்னொன்று குணத்தால். ஆகவே எப்பொழுதுமே யாருடன் பழகுவதற்கு முன் எச்சரிக்கையுடன் பழகு. எதையும் யாரிடமும் அதிகமாக எதிர்பார்க்காதே. உன்னை கஷ்டப்படுத்தியவர்களை நினைத்து தினந்தோறும் கண்ணீர் வடிக்க வேண்டாம். நீ தைரியமாக இரு. உன்னை யார் கஷ்டப்படுத்தினாலும் உன் கண்முன்னே தக்க தண்டனை அவருக்கு அளித்தே தீருவேன். உன் பாதுகாப்பு கவசமாக உன் சாயப்பா நான் இருப்பேன். நீ இரவில் தூங்கப் போகும் முன் உன் நெற்றியில் என் உதியை இட்டுக்கொள். சாயி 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 என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே தூங்கு. உனக்கு நிம்மதியான தூக்கம் வரும், நல்ல கனவு வரும். அதில் உன் சாயப்பா நானே தோன்றுவேன். உன்னை என் இதயத்தில் ஏற்றுக்கொள்வேன் என் செல்லமே. அப்பா, எனக்கு மனசு வலிக்குதப்பா, என் மனது உனக்கு மட்டும்தான் தெரியும், எனக்கு ஒரு வழி சொல்லுங்கள் என்று என்னிடத்தில் அழுது வந்து நின்று கேட்கின்றாய். உன் மனதில் இருப்பது நானே. உனக்கு வழிகளை தரும் எந்த விஷயமானாலும் அந்த விஷயத்திலிருந்து உன்னை மீட்டு வருவேன். நீ அதை என்னிடம் விட்டுவிடு. அந்த சூழ்நிலைகளை விரைவில் சரி செய்து வருகிறேன். உன் மனதில் உள்ள வலியை நீக்குவேன். கவலைப்பட வேண்டாம்.
உன்னை காக்கும் தெய்வம் நான் தானே. உன்னை கரை சேர்க்கும் தெய்வமும் நான் தானே. உன்னை சோதித்து பார்க்கும் தெய்வம் நான். உன்னை சாதனை படைக்க வைக்கும் தெய்வம் நான். உன் இதயத்தில் நான் என்றும் வாழ்கிறேன். எனது அருள் என்றும் உனக்கு உண்டு என் செல்லமே. இனி உன் வாழ்வில் வெற்றி மட்டும்தான். கவலைப்படாதே. கர்மா என்னும் தூசுக்கள் உன்னை தாக்காமல் என் இமை உன்னை காக்கும். சின்ன சின்ன கர்மாக்கள் உன் கண்ணில் விழுந்து தூசியாய் உன்னை உறுத்தினாலும் என்மேல் நம்பிக்கையாயிரு. அதையும் நான் எடுத்து விடுகிறேன். நான் இருக்க பயம் எதற்கு உன் செல்லமே? சிறு வயதில் முதற்கொண்டே கஷ்டங்களை பார்த்து வளர்ந்து இன்று முன்னேறும் தருவாயில் ஏற்படும் தடைகளால் மனதைரியத்தை இழந்து வருகிறாய். துவண்டு போகாதே. உனக்கு துணையாக உன் சாயப்பா நான் வருவேன். உன்னை சிம்மாசனத்தில் அமர்த்தும் வரை உன்னை நான் தாங்குவேன். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு என் செல்லமே. வலி, வேதனை, ஏமாற்றம் எல்லாம் வாழ்க்கையின் இறுதி கட்டமல்ல. என்னை நம்பி வாழ்க்கையை புரிந்து கொண்டு பயணிப்பதற்கான முதல் கட்டம். ஆகவே நான் உனக்கென்று ஒரு பாதையை உருவாக்கித் தருவேன். அதில் உன்னை சிறப்பிக்கச் செய்ய நானே உன் நிழல் போல இருந்து உன் சாயப்பா உன்னை வழி நடத்தி செல்வேன். நிச்சயமாக என்னுடைய அருள் உனக்குள் இருந்து உன்னை வாழச் செய்யும் என் செல்லமே. கவலைப்படாதே. நிச்சயமாக உனக்கு நல்லதொரு பாதையை காண்பிப்பதற்காகத்தான் உன் இல்லம் தேடி உனக்கு வந்திருக்கிறேன் என் செல்லமே. உனக்கான அற்புதமான நிகழ்வு, அதிசய செய்தி, மனதை குளிரும் செய்தி, வேலை கிடைக்க உத்தரவு, திருமண பேச்சு, நல்ல உறவு, நல்ல வருகை என எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு என் செல்லமே. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.